விழியில் விழுந்தவை சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இறைவன் திருவடியை தொழுது இந்த பதிவினை தொடங்குகிறேன்.
திருவிளையாடற் புராணத்தில் இன்று நாம் பார்க்க போவது 62ஆம் படலமாகிய பாண்டியன் சுரம் தீர்த்தது படலமாகும். கூன் பாண்டியன் பாண்டிய நாட்டை நல்லாட்சி நடத்தி வந்தான். முத்தமிழ் நாடுகள் மூன்றினையும் தனது வெண்கொற்ற குடையின் கீழ் கொண்டு வந்து சிறந்த முறையில் அரசு நடத்தினான். சோழ மன்னன் தனது நாட்டை திரும்ப பெறுவதற்காக தனது பெண் மங்கையர்க்கரசியை பாண்டியனுக்கு மணம் செய்வித்தான். அதோடு ஞானசீலரும் அரசியல் நுட்பங்கள் அறிந்தவருமான குலச்சிறையார் என்பவரையும் பாண்டியனுக்கு கொடுத்தான். கூன் பாண்டியன் குலச்சிறையாரை தனது பிரதம மந்திரியாக நியமித்து நாட்டை நல்ல முறையில் ஆண்டு வந்தான். அவனது மனதில் ஒரு முரண் ஏற்பட்டது. அதன் காரணமாக சைவ சமயத்தை புறந்தள்ளி சமண மதத்தில் சேர்ந்து விட்டான். மன்னன் காட்டிய வழியில் மக்களும் செல்ல ஆரம்பித்தனர். இந்த நிலையை கண்டு குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியும் மனம் வருந்தினர். இறைவன் சந்நிதியில் கண்ணீர் விட்டு உருக்கமுடன் வேண்டிக் கொண்டனர். அந்த நேரம் அந்தணன் ஒருவன் ஆலவாய் அண்ணலின் சந்நிதியில் வந்து நின்றான். தான் காவிரி நாட்டிலிருந்து வருவதாக கூறினான். அதை கேட்ட மங்கையர்க்கரசியார் மனமகிழ்ச்சி அடைந்தார். தனது தாய்நாட்டை பற்றி விசாரித்தார். விசேஷம் எதுவும் உண்டா என வினவினார். உடனே அவன், ஆம் தாயே, அங்கே சீர்காழிப்பதியில் அந்தணர் குலத்தில் தோன்றிய ஒருவர் இருக்கிறார். அவருக்கு 3 வயதாக இருக்கும் போதே இறைவன் காட்சி கொடுத்திருக்கிறார். உமையம்மை தன் முளைப்பாலை ஊட்டியிருக்கிறாள். இத்தகைய பேறு பெற்ற அந்த பிள்ளை சிவஞானம் பெற்று திருஞான சம்பந்தர் என்ற பெயரோடு சைவம் தழைக்க பாடுபடுகிறார். அவரை தன் பிள்ளையாகவே பாவித்து ஆலவாய் அண்ணல் பொற்றாளம், முத்துப்பல்லக்கு, திருச்சின்னம், முத்துப்பந்தல் ஆகியவற்றை வழங்கியிருக்கிறார் என்று கூறினான். இவ்வாறு இறையருள் பெற்ற ஞான சம்பந்தரின் பெருமைகளை கேள்விப்பட்ட அரசியாரும் அமைச்சரும் அவர் திருமறைக்காட்டில் எழுந்தருளி இருப்பதை அறிந்தனர். தூதர்கள் மூலம் சம்பந்தரை பாண்டிய நாட்டிற்கு வரும்படி அழைத்தனர். திருஞான சம்பந்தரும் அதற்கு ஒப்புக்கொண்டு பாண்டிய நாட்டிற்கு வருவதற்கு சம்மதித்தார். வேயுறு தோளிபங்கன் என்னும் திருப்பதிகம் பாடி முத்து பல்லக்கில் ஏறி மதுரை நோக்கி பயணமானார். மதுரை வந்ததும் குலச்சிறையார் ஏற்பாடு செய்திருந்த மடம் ஒன்றில் தனது அடியவர்களோடு எழுந்தருளினார். வஞ்சக எண்ணம் கொண்ட சமணர்கள் கூட்டமாக ஞானசம்பந்தர் தங்கியிருக்கும் திருமடத்தின் முன்னால் கூடினர். மந்திரம் ஜெபித்தனர். அந்த மந்திரத்தின் மூலமாக மடத்திற்கு தீமூட்ட முயற்சி செய்தனர். ஆனால் முடியவில்லை. உடனே தீப்பந்தம் கொண்டு நெருப்பு வைத்தனர். மடத்தின் ஒரு பகுதி தீப்பற்றி எரிந்தது. ஞானசம்பந்தரின் அடியவர்கள் தீயை அணைத்தனர். தீ அரசன் சைவ நெறியை பின்பற்றாமல் அதை மறுக்க முயன்ற அறியாமையால் நேர்ந்ததாகும். அதனால் இத்தீ அவனைச் சென்று பற்றுதலே முறை. ஆனாலும் மங்கையர்க்கரசியாரின் மங்கள நாணுக்கு ஆபத்து நேராத வண்ணம் பையவே சென்று பாண்டியனை பற்றுக என்று கூறி ஞானசம்பந்தர் செய்யனே திரு என்று பதிகம் ஓதி தீயை ஏவினார். அடுத்த நொடியில் வெந்தழலின் வெம்மையைப் போன்ற வெப்பு நோய் பாண்டியனை பற்றி கொண்டது. சுண்ணாம்பு காலவாய்க்குள் உட்கார்ந்திருப்பதைப் போல மன்னன் உணர்ந்து பதைபதைத்தான். மருத்துவர்களாலும் சமண முனிவர்களாலும் நோயை குணப்படுத்த இயலவில்லை. இந்நிலையில் குலச்சிறையார் அரசனை அணுகி, அரசே, ஞானசம்பந்தர் திருமடத்துக்கு சமணர்கள் இட்ட தீயே நோயாகி தங்களை தாக்க வந்துள்ளது. அவர் வந்தால் நோய் தீரலாம் என்றார். மன்னன் ஞானசம்பந்தர் என்ற நாம மந்திரத்தை கேட்ட அளவில் சற்று வெப்பம் குறைவதை உணர்ந்தான். ஞானசம்பந்தர் இங்கே வந்து எனது நோய் தீர்த்தால் நான் அவர் பக்கம் சேர்வேன் என்று உறுதி கூறினான். சமணர்கள் மன்னன் உடலில் இடப்பக்கம் பற்றிய நோயை நாங்கள் குணப்படுத்துகிறோம், ஞானசம்பந்தர் வலப்பக்கத்து நோயை தீர்க்கட்டும் என்று சொல்லி மயிர்பீலி கொண்டு உடலை தடவியதும் நோய் மேலும் கூடியது. ஆனால் திருஞான சம்பந்தரோ திருக்கோயிலுக்கு சென்று அங்கே மடப்பள்ளியில் இருக்கும் அடுப்புச் சாம்பலை அள்ளி எடுத்து வருமாறு கூறினார். மந்திரமாவது நீரு என்ற திருப்பதிகம் பாடி தம் திருக்கரத்தால் வலப்பாகத்தில் அந்த சாம்பலை தடவினார். உடனே அந்த பகுதியில் நோய் முழுவதும் தணிந்து குளிர்ச்சி பொருந்திய பொய்கை போல் இனிமை தந்தது. அதே நேரத்தில் அந்த வலப்பக்க நோய் முழுதும் இடப்பக்கமாக பாய்ந்து முன்னை விட அதிகமாக மன்னனை வருத்தியது. அந்த பாகத்தில் உள்ள நோயையும் தாங்களே தீர்த்தருள வேண்டுமென வேண்டினான். ஞானசம்பந்தர் இடப்பாகத்திலும் திருநீறு பூசிய அளவில் நோய் தணிந்தது. அதோடு மட்டுமல்ல, இதுநாள் வரையில் வருத்தி வந்த கூனும் மறைந்தது. மன்னன் ஞானசம்பந்தரை பணிந்து யான் உய்ந்தேன் என்று போற்றினான். மகிழ்ச்சியில் கூத்தாடினான். பின்னர் மன்னன் திருஞான சம்பந்தரிடம் திருவைந்தெழுத்தை உபதேசம் பெற்றான். இதுநாள் வரையில் மறந்திருந்த சைவ நெறியை கைக்கொண்டான். திருச்சிற்றம்பலம்.
விழியில் விழுந்தவை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.